Border Security Forceல வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் கான்ஸ்டபிள் ஜாப் வேகன்சி தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கணும், அப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த வெப்சைட்டுக்கு வரணும். இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வரலாம். பாருங்கள், இங்கே வந்து அப்ளை here அப்படின்னு இருக்கு. இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்னா வியூ டீட்டெயில்ஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பிடிஎஃப்ல இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நம்மளுக்கு என்னென்ன அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், என்ன மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் கேட்குறாங்க அப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். இந்த கான்ஸ்டபிள் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் மட்டும்தான் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணணும். அண்டர் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசன் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த வேகன்சி வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுங்கள். போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவில் எங்கே வேணாலும் போடுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்ராடுன்னா அதாவது இந்தியாவை தாண்டி அந்தமான் நிக்கோபார் இந்த மாதிரி எல்லை பாதுகாப்புலையும் நாங்கள் வந்து ஜாப் வந்து போடுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறவங்க ஆன்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ணணும், ஆஃப்லைன் மோட் இல்லை அப்படின்றத அவங்க வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் வந்து கொடுக்குறாங்க. இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணிடு. எந்தெந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு எவ்வளோ வேகன்சி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆர்ச்சரி, அத்லெட்டிக்ஸில் என்னென்ன இதுக்கு அவங்க வந்து எவ்வளோ போஸ்டிங் வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஸ்போர்ட்ஸ் இதில் வந்து அப்ளை பண்ணுறீங்க, எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து ஒரு வாட்டி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுட்பாலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கராத்தே, வாலிபால், இந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து எவ்வளோ வேகன்சி அப்படின்றதையும் வந்து சைடில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இந்த சைடு வந்து ஆண்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, பெண்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, அதில் என்னென்ன ஸ்போர்ட்ஸில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றது மொத்தமும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. அதை வந்து ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வேகன்சி வந்து இன்க்ரீஸும் ஆகலாம், இல்லைன்னா டிக்ரீஸும் ஆகலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு வந்து எவ்வளோ வந்து சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாயிலேருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. ப்ளஸ் அலவன்ஸ் எல்லாமே வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இது எலிஜிபிலிட்டி வந்து பார்க்கலாம். ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் தான் இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் வந்து இருக்குது அப்படின்றது சொல்லி போட்டிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து மெட்ரிகுலேஷன் படித்தா போதும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான மெடல், எந்த ஸ்போர்ட்ஸில் வந்து கலந்துனவங்க வந்துட்டு இந்த ஜாப் வேகன்சிக்கு வந்துட்டு எலிஜிபிள் அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். முப்பதாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சாயங்காலம் நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து ஜாப்க்கு அப்ளை பண்ணுறவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கான லிங்க் நான் எல்லா வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து கொடுத்துருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் இருபது காசு வந்துட்டு நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிங்கன்னா அது வந்து நான் ரீஃபண்டபிள் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி சொல்லியிருக்காங்க.
டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலியமாகவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட் மூலியமாகவும் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டீடைல் மெடிக்கல் எக்ஸாமினேஷன், இதுலேயும் வந்து இந்த மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸ் வைக்கிறோம் அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்க இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டு அப்ளை here அப்படின்றத கிளிக் கொடுத்து உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.